நான் ஜாதகம் பார்க்குறவங்கள குறை சொல்ல மாட்டேன். நீங்களே ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்க, it's an opportunity. ஆனால் அது ஒரு தயிருக்கும் பிரயோஜனப்பட. ஐ மீன் தயிர் தயிர். இப்போ வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க, ராவு காலத்தில் தயிரை புறை ஊத்துறீங்க, அது என்னவா மாறும்? தயிரா மாறும். யமகண்டத்தில் தயிரை புறை ஊத்துறீங்க, என்னவா மாறும்?
தயிரா தான் மாறும்.
தயிரா மாறும். இல்லைன்னா நல்லா அப்படியே இன்னும் ஏழரை நாட்டு சனி, தயிரை புறக்குத்துறீங்க, என்ன ஆகும்? தயிரா மாறும். அந்த தயிரை புறக்குத்துனா போதும், ஃபுல் பால் என்னவா மாறிடும்? தயிரா மாறும். ஒரு தயிர் மேல வைக்கிற நம்பிக்கை ஏன் உன் உயிர் மேல வைக்க மாட்டேற? இன்னிலிருந்து ஒரு தீர்மானம் எடு. ஒன்னு இறைவனை நம்பு, இல்ல இல்லைன்னா கிரகத்தை நம்பு. நீ இறைவனை நம்புறன்ற பேர்ல கிரகத்தை நம்பி ஏமாறாத. இதெல்லாம் அழிய போகுது. நான் ஜாதகத்தை புட்டு புட்டு வைக்கலாம், மிஞ்சி போனா கிருஷ்ணமூர்த்தி பஞ்சாங்கம் இல்ல பால்கி பஞ்சாங்கம், அது ஒரு கால்குலேஷன். இந்த கால்குலேஷன் போறதுக்கு உனக்கு எதுக்கு பட்டையும் கொட்டையும்? நான் ஒரு பெரிய இன்ஜினியர், நீங்க வந்து என்ன பாக்குறீங்க, நான் அப்படியே பட்டை போட்டுங்க கொட்டை போட்டுனுக்கிறேன், அப்படியே விஸ்வகர்மா பத்தி பேசுறேன். ஆனா எனக்கு அந்த ஸ்கேலை பிடிச்சி டயக்ராமே வரைய தெரியல. என்ன நம்பி வீடு கட்ட விடுவீங்களா? அதே ஒரு பெஸ்ட் ஆர்கிடெக்ட் ஷார்ட்ஸை போட்டுருக்காரு, இன்னும் ஸ்லீவ்லெஸ் பனியன் போட்டுருக்காரு, பட் ஃபுல் ஃபோக்கஸாக வெறும் அங்கே மட்டும் சார்ட் லைட் வச்சு அப்படியே பண்ணி பக்காவாக ரெடி பண்ணுக்காரு. இதில் யாருக்கு நல்லா வீடு கட்டுவார்? பட்டையை கொட்டையை போட்டவனா? That's a simple calculation, that's a matter of degree and angle. அது பலிக்குமான்னு கேட்டால் பலிக்காது. எதுக்கு பலிக்கணும் சொல்லு? அப்படியே பலிச்சாலும் யார் பெரியவன்? இறைவன் பெரியவன். இந்த உலகத்தை படைச்சது யாரு? அப்படி வச்சுப்போம். நீங்க கிரகம் நம்புறது எது? உலகத்துல இருக்க சோலார் சிஸ்டத்துல இருக்க ஒரு சும்மா கடவுள் படைப்பு முன்னாடி அது ஒரு அயோட்டா, ஸ்மால் ஸ்ட்ரக்சர். நீ இந்த பூமியில இருக்க, அந்த பூமி நவகிரகத்துல இல்லவே இல்லை. எல்லாம் ஆம்பளை, எல்லா கிரகமும் ஆம்பளை இல்ல. சந்திரன் ஆம்பளை, சூரியன் ஆம்பளை, சனி ஆம்பளை, மேல் ஷாவினிஸ்ட் ராஸ்கல்ஸ், பொம்பளை இருக்கக்கூடாது கிரகம் உனக்கு. ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் உள்ள டைரக்ட் ரேடியேஷன், அங்க நீங்க ப்ரொடெக்டிவா வேலை செய்ய எவ்வளவு பேர் எனக்கு தெரியும், என் ஸ்டூடெண்ட்ஸும் சீஃப் ஆஃபீஸர்ஸும். அந்த ரேடியேஷன் உள்ள போயிடுமா ப்ரொடெக்டிவா இருக்கும்போது? போமா போவாதா? அது போவாது. ஆனா உனக்கு என்ன? சார் சந்திரன் சரியில்லை சார், என்ன போட்டணும்? ஒரு கல்லு போட்டுக்கணும், பவளத்தையும் முத்தியோ போட்டுன்னு அப்படியே சந்திரன் இறங்கி உள்ள போயிடுவார். சுக்கிரன் சரியில்லை சார், வைரத்தை போட்டுப்பேன் சார், போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ, நார கிழிச்சிடும். இப்போ பிரச்சனை அவங்க ஏன் பாக்குறான்? உன் வீட்டுக்கு கதவு தட்டி வாங்க சார் சொன்னானா? ஜாதகம் பார்த்தாலே நீ இங்க செத்து போயிட்டு தானே அர்த்தம். உன்னை போய் ஐடென்டிஃபை பண்ணிக்கினே சார், நீங்களாம் சிம்மராசி சார், சிம்மராசிக்கு ஜான்வரில இருந்து இன்னும் இந்த பிப்ரவரி வரைக்கும் ரொம்ப கஷ்டம் சார். இப்ப நம்புவியா நீ? ஆரம்பிக்கும் போதே உப்பை வாயில போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உனக்கு இனிப்பை கொடுத்தா ஏன் இனிப்பு சரியில்லைன்னு சொல்லியா? உன் வாயில உப்பு இருக்குதா இனிப்பு தெரியலையா? நீ இனிப்பை சாப்பிட்றியோ சாப்பிடாம போறியோ உன் பிரச்சனை. உப்பை போட்டு இனிப்பு தெரியலன்ற யார் கொடுத்தா அந்த தைரியம்? இப்போ நான் இதை ஏமாத்திட்டு போலாம்ல, ஏன்னா இதோட பவர்ஃபுல் ஜோசியம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு போலாம்ல. நான் உங்களை நம்பாதீங்கன்னு சொல்லல, இறைவனை நம்புறதால இதுக்கு பயப்படாதீங்கன்ற அட்லீஸ்ட்
பயப்படாதீங்க.
பாயிண்ட் புரியுதுங்களா? ஏதோ கைத்தட்டி சிரிக்கிறாங்க, நம்பிட போறீங்க. இன்னைக்கே வீட்டுக்கு போய் ஐயோ பகவானே சனீஸ்வரா, ஏதோ அவர் மனுஷன் பேசினாரு சிரிஷன், நடிப்பு நடிப்பு ஒன்னொன்னும் நாடக டிராமா கம்பெனி. மக்கள்லாம் சாதம்னு நினைச்சிட்டு போறீங்க. Director, producer, actor, script writer எல்லாத்தோடைய ஒரு கலவை தான் இதுங்கெல்லாம் இங்க உட்காந்துக்கிறதெல்லாம். குருஜி உங்களுக்கு எப்படி தெரியும்? Same model. நீங்க நம்புங்க, நம்பாம போங்க. ஆனா இறைவன் உங்களோட பெரியவன். யாரோட பெரியவன்? ஆனா உங்களோட ஒண்ணுமே இல்லை ஜாதகம். ஒரு கிரகத்துக்கு அவ்வளவு பவர் இல்ல. அது இறைவன் படைப்புல தண்டம் முண்டம்ன்றான் இறைவன். அதுக்கு உணர்வு இல்லை, உயிர் இல்லை, உறவு இல்லை. அதுக்கு வேணும்னா மாத்தி சுத்த முடியாது. சூரியனுக்கும் இந்த பூமிக்கும் இதான் டிஸ்டன்ஸ்னா அதான் டிஸ்டன்ஸ். அதை வச்சு தான் கால்குலேஷனே போட முடியும் சயின்டிஃபிக்கா. அதுதான் ஒன் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட், 1 AU, 150 million kilometre ஃபிக்ஸ்னா fixed. Sir ரொம்ப தூரமா இருக்குன்னு தள்ளி போகாது அது. எங்க சார் அப்படியே ஒரு வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு சுத்தி எனக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு, என்ன அர்த்தம்? பூமி ஒரு சுத்து முடிச்சிடுச்சு, அவ்வளவுதான். திடீர்னு நாளைக்கு இன்ஜின் பவர் இன்க்ரீஸ் பண்ணி நடது ஸ்லோவா சுத்தி நிக்கிறோம், ஸ்விங் அப்படின்னு சுத்துமா அது? இல்ல நான் சுத்தவே மாட்டேன், நீங்க டக்குன்னு பிரேக் போடுமா? அசையா பூமியில் அசையாமல் இருக்கையில் அனைத்தையும் இசைக்கும் ஈசன் என் வசம். இந்த பூமி அசையில சுழலுது, இதையும் புரிஞ்சுக்க மாட்டேற, அப்சர்வ் பண்ணு. புரூஸ்லி பயந்தாரா ஜாதகத்துக்கு? ஜாதகம் எடுத்து வந்து பார்த்தோன்னா சிரிக்கல. அவனோட குறை யாருக்குமே தெரியாது. சைனீஸ்ல ஆஸ்ட்ராலஜி அவ்வளவு பைத்தியம். அந்த மனுஷனுக்கு ஒரு கால் 1 இன்ச் கம்மி. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் பிராக்டிஸ் பண்ணதால நான் சொல்றேன். நான் 1 இன்ச்னா ஆல்மோஸ்ட் 2.5 to 3 வச்சுக்கோங்களேன். 1 இன்ச் கம்மி, 1 இன்ச் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கம்மி, இதை கூட தாங்கிக்கலாம். I'm like ரைனோசார்னு சொன்னது அவருடைய பவர்ல சொல்லல, அங்க ஒரு சூட்சமத்தை வச்சாரு.
அவருக்கு கண் பார்வை கம்மி.
Please give begin, please. இந்த இறைவன் படப்பை எப்ப புரிஞ்சுக்க போறீங்க? ஓ, ப்ரூஸ்லி ரைனோசர் சொன்ன ரீசன் என்ன? Rhinoceros most powerful, short term kick தான் அதுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு அப்படி எகிரி விழுந்துருவான். ஆனா அது கண் பார்வை கிடையாது, மங்களா தான் தெரியும். ப்ரூஸ்லிக்கு ஆல்மோஸ்ட் -10. உன்னால எதை பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களோ அவர் சொன்னாரா நான் ஆஸ்ட்ராலஜி பார்த்து பயந்துட்டேனாரா? அதோட நான் பெரிய ஆளுன்னு ப்ரூவ் பண்ணாரா? சாய்பாபா சொன்னாரா? சொல்லு. இப்போ கிரகத்தை பத்தி ஒருத்தர் பேசும்போது சொல்றாரு, ஏன் பயப்படுற? இல்ல சனி தசை சரியில்லை. உனக்கு எது இன்னும் உபாதையா இருக்கோ, எது உனக்கு அகேன்ஸ்டா இருக்கோ அது பெருமையா பேசுற. சனி ரொம்ப பவர்ஃபுல், சனி ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, சங்கு சனி, ஏதோ இருந்துன்னு போது விட சனிய சொல்லு. கண்ணெதிர்க்க நாய் கடிக்க வருது, தள்ளி போக வக்கில்ல, மெரிச்சு கட்சிச்சு சார்ன்ற. வீட்டுல போய் டேபிள் இடிச்சு, டேபிள் இடிச்சிச்சு சார்ன்ற, டேபிள் ஆயிடுச்சுது, குறுக்கு நீ தானே போய் இடிச்சிங்கன்னு சொல். அப்படி கேட்கணும்னு ஆசை, நான் கேட்க மாட்டேன்.